அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from FF Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரமதானோட ஃபஸ்ட்டு ஃப்ரைடே தான் இது. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 11:30 கிட்ட ஆகுது. இன்றைக்கி வந்து வீக் டே அப்படிங்கிறதுனால காலையில் சஹர் செய்கிறதுக்கு எந்திரிக்கிறது தான். அதுக்கப்புறம் சுத்தமாக தூங்கவே மாட்டேன். பிள்ளைங்க எல்லோரும் வந்து ஒரு ஒருத்தராக கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் சஹருக்கு வாஷ் பண்ணி வச்சுருந்த பிளேட் தான், அதெல்லாம் தான் இங்கே இருக்குது. ஏன்னா ஷஹர் டைமில் சாப்பிட்றப்ப அந்த பிளேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால டிஷ்வாஷரில் போடுறது கிடையாது, கையாலே வாஷ் பண்ணி வச்சுருவேன். இன்றைக்கி வந்து ஒரு டெசர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாம்பழம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிர்தோஸுக்கா கொடுத்தது தான். தசீம்க்கு வந்து ஸ்கூலுக்கு மாம்பழம் வந்து ஒரு ப்ராஜெக்ட் கேட்டிருந்தாங்க. 2 மாம்பழம் கொடுத்துருந்தாங்க. சரி, இன்னொரு மாம்பழம் இருக்குது, இதை வச்சு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாட்டில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கஸ்டர்ட் தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்து செய்கிறேன். கஸ்டர்ட் பவுடர் சேர்த்தோன்னா எல்லோ கலர் ஆகிடும். சரி, ஒரு கலர் வந்து ஒயிட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால வந்து இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சுகர் வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நிறையா தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் சுகர் லெவல் வந்து நாங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகவே நான் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு பால் வந்து சேர்க்கணும். ஃபஸ்ட்டு 1 கப் பால் மட்டும் சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து இன்னொரு கப் பால் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட 1 கப் அளவுக்கு தண்ணியும் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ அளவு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா 3 கப் அளவுக்கு பால் தண்ணி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கரைச்சிட்டு மிச்சம் இருக்கிற பால் தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து இன்னொரு கப் அளவுக்கு பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டி இல்லாமல் ஃபுல்லாக கரைச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் இன்னொரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இன்னொரு கப்பு தண்ணி வந்து சேர்த்துருக்குறோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். வனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு இதையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம வந்து காய்ச்சிட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டாலும் நமக்கு வந்து ரொம்ப கெட்டியாகிடும். அந்தளவுக்கு கெட்டியாக வந்துடக்கூடாது. அதனால் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து கரெக்டாக அளவாக சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி 1 டேபிள் ஸ்பூனுக்கு 1 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டீங்க, தண்ணியில் பால் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து காய்ச்சிடலாம். இதை வந்து காய்ச்சிறப்பவே வந்து நமக்கு கஸ்டர்ட் மாதிரி நல்லா சீக்கிரமாகவே திக்காகி வந்துடும். அதனால் வந்து கைவிடாமல் இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இன்னுமே திக்காகி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, எல்லாம் சீக்கிரமாகவே வந்து கெட்டியாயிரும். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு 12 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சேர்த்து தான் செய்கிறேன். இதில் வந்து இந்த கஸ்டர்ட் மிக்சரை வந்து ஃபஸ்ட்டு ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து இந்த கஸ்டர்ட் மிக்சர் இருக்கட்டும். இந்த கஸ்டர்டோட வந்து நம்ம மேங்கோ ஃப்ளேவர் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்த லேயர் வந்து என்ன பண்ண போகிறேங்கிறது இதை செட் ஆனதுக்கப்புறமா நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கப்ஸில் வந்து ஊற்றிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. இது வந்து ஓரளவுக்கு நல்லா செட் ஆகி வரட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம தசீம் குட்டிக்கு வந்து ஸ்கூல் வந்து முடிஞ்சிருக்கோம். அவரை போய் நம்ம அழைக்க போகலாம். தசீம் ஸ்கூலுக்கு வெளியில் தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இங்கே வெயிட் பண்ணணும். எங்கே ஸ்கூல் முடிஞ்சு லேட்டாக வந்தோன்னா ஏம்மா லேட்டாக வந்தேன்னு அதுக்கு வேறு அழுவ ஆரம்பிச்சிடுவார். இப்போ தசீம் அழைச்சிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு. வந்ததுமே பாருங்களேன், அவருக்கு நம்பர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்
4, 4.
சரி, ஸ்டிக்கர்லாம் ஒட்டலாம்.
அப்படிங்கிறதுனால நம்பர் ஸ்டிக்கர் வச்சுட்டு அதை வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறாரு.
இங்கே வாயேன், இங்கே வா, இங்கே வா, உன்கிட்ட ஒன்று கேட்கணும். சரி, ஸ்கூலில் என்ன பண்ணீங்க? கொஞ்சம் பின்னாடி போ.
School.
Ah
I'm the school.
ஆ
Na
பின்னாடி போ. சரி, மேங்கோ எடுத்துகிட்டு போனியே, என்ன பண்ண?
mango milkshake and Oreo milkshake.
Mango milk ஷேக்கும் Oreo milk shake செஞ்சீங்களா? சரி, மேங்கோ மில்க் ஷேக் எப்படி செஞ்சீங்க?
ஆமா. Sugar, mango, and
ம் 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 ம்
milk. அப்புறம் மிக்ஸ் பண்ணணும்.
ம்
அப்புறம் மேங்கோ மில்க்ஷேக்.
அவ்வளோதானா?
ஆமா.
சரி, நீ செஞ்சியா டீச்சர் செஞ்சாங்களா? பின்னாடி போ.
டீச்சர்.
ஆ, டீச்சர் பேர் என்ன?
டீச்சர். டீச்சர் லதா.
டீச்சர் லதாவா?
ஆமா.
அவங்க தான் மேங்கோ மில்க் செஞ்சாங்களா?
ஆமா.
நல்லா இருந்துச்சா?
ஆமா, நல்லா இருக்கு.
ஸ்கூலில் வந்து இன்றைக்கி மேங்கோ மில்க் ஷேக் எப்படி செய்கிறேன்னு டீச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மேங்கோ வந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் தசீமும் வந்து மேங்கோ எடுத்துகிட்டு போயிருந்தார். ஸோ அதை எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத தான் வந்து சொல்லிகிட்ருக்கிறா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்று டீச் பண்ணிகிட்ருக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு ஒர்க் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நான் தொழுதுட்டும் முடிச்சுட்டேன். தொழுது முடிச்சுட்டு தான் வந்து அடுத்த வேலை வந்து கண்டினியூ பண்ணுறேன். இப்போ இந்த மாம்பழம் இருக்குல்ல, இதை வந்து நம்ம வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
என்னோடய சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து நான் மேங்கோ சாப்பிடவே மாட்டேன். ஆனால் இப்போ வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். என்ன மாதிரியே தான் இருக்கிறான் தசீன். தசீனும் வந்து சுத்தமாக மேங்கோ சாப்பிட மாட்டான். அவனுக்கு வந்து இந்த மேங்கோ ஃப்ளேவரில் எது பண்ணாலும் பிடிக்காது. இன்றைக்கி நான் செய்கிற இந்த டெசர்ட்டும் வந்து அவர் வந்து சாப்பிட போகிறது கிடையாது. ஆனால் தசீம் அப்புறம் வந்து ஃபாரா அவங்களாம் வந்து மேங்கோ வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஹஸ்பண்டும் மேங்கோ வந்து விரும்பி சாப்பிடுவார். இங்கே கடையில் வாங்குகிற மாம்பழம் வந்து ஊரில் வாங்குகிற மாம்பழம் அளவுக்கு நல்லா ஸ்வீட்டாலாம் இருக்காது. ஆனால் இந்த மாம்பழம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்வீட்டாக இருந்துச்சு. நம்ம பழைய வீட்டுக்கிட்ட வந்து மாமரம் இருக்கும், வீட்லேயே வந்து மாமரம் வச்சுருந்தோம். அந்த மாமரத்தில் காய்க்கிற மாங்காய் மாம்பழம் எல்லாமே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் அதை வந்து இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாம்பழத்தை வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சுன்னா டிசர்ட்க்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சுகர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். நாங்கள் வந்து கொஞ்சம் சுகர் கம்மியாக தான் சாப்பிடுவோம், இனிப்பெல்லாம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து கம்மியாக தான் நான் வந்து சேர்த்துப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தோல்லாம் எடுத்துகிட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த கட் பண்ண மாம்பழம் எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பியூரி பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல, சேர்க்கவும் கூடாது. அப்படி உங்களுக்கு மாம்பழம் வந்து ஸ்வீட்டாக இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கொஞ்சமாக சுகர் சேர்த்துட்டு பியூரி பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் வந்து விப்பிங் க்ரீம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். விப்பிங் க்ரீம் வந்து ஒரு 500 ml அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால வந்து 500 ml அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த விப்பிங் க்ரீம் வந்து நல்லா வந்து விப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த க்ரீம் வந்து விப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு 80 கிராம்ஸ் அளவுக்கு சுகர் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வந்து விப் பண்ணிக்கிறேன். விப்பிங் க்ரீம் வந்து இப்போதைக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் விப்பிங் க்ரீம் பவுடர் அதெல்லாமே கூட கிடைக்கிது. எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து திக்காக க்ரீமியாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இன்னுமே நல்லா வந்து திக்காக க்ரீமியாக வரணும். எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அப்படியே எடுத்து பார்க்குறப்ப அப்படியே ஸ்டிஃப் பீக்ஸ் வந்து ஃபார்ம் ஆகி இருக்கணும். அதாவது நம்ம எடுத்து பார்க்குறப்ப அது கீழே விழாமல் அப்படியே நிற்கிற அளவுக்கு வந்து நமக்கு திக்காகி வரணும். ஆனால் ரொம்ப போட்டு விப் பண்ணிட்டோம், ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து கேர்டில் ஆகிடும். அந்த ஸ்டேஜுக்கு வந்து போயிடக்கூடாது. நம்ம வந்து அந்த திக்காக க்ரீம் ஆகி வர டைமில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஸ்டாப் பண்ணிடணும்.
இப்போ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தெரியும் க்ரீமியாக இருக்குது. இப்போ இதை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் செக் பண்ணி பார்க்குறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து க்ரீமியாக வரும். இது கொஞ்சம் ஃப்ளோவியான கன்சிஸ்டன்சியில் இருக்குல்ல, இந்த ஸ்டேஜ் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நேரம் பீட் பண்ணோன்னாக்கா கொஞ்சம் க்ரீமியாக வரும். அது எப்படி இருக்குன்னா அப்படியே வந்து நிற்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னோன்னா அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் பீட் பண்ணணும். இது கொஞ்ச நேரத்துலேயே வந்துடும். இப்போ வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ பார்க்குறப்பவே தெரியும் விப்பிங் க்ரீம் வந்து நல்லா ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இது வந்து அப்படியே ஃப்ளோ ஆகி உழுவில் பாருங்களேன், அப்படியே நிற்கிறதுல இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். இதுக்கு மேலே கண்டிப்பாக வந்து மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. பண்ணிட்டோன்னா கண்டிப்பாக வந்து கேர்டில் ஆகிடும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம மேங்கோ பியூரி வந்து எடுத்து வச்சுருக்குறோம்ல, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து லைட்டாக ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணிக்க போகிறோம். இதுக்கப்புறமும் ரொம்ப பீட் பண்ணிடக்கூடாது. அவ்வளோதான். இதை வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதோட வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட க்ரீம் வந்து நல்லாவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை இப்படியே வந்து நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு ஐஸ்கிரீம் மாதிரி வச்சு கூட சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த டிசர்ட்டில் தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைப்பிங் பேக்கில் வந்து இந்த க்ரீமை வந்து சேர்த்துக்கிறேன். பைப்பிங் பேக்கில் வந்து க்ரீம் ஃபில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கப்பில் போட்டுட்டு நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரினா கப்பில் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபில் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கேயும் சைட்லலாம் வந்து ஒட்டாமல் மெஸ் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான், நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த கப்பில் வந்து சேர்த்துடலாம். ஏற்கனவே இந்த கப்ஸில் வந்து கஸ்டர்ட் ஃபில்லிங் வந்து போட்டிருந்தோம்ல, அது வந்து நல்லாவே செட் ஆகிடுச்சு. அது மேலேயே இந்த க்ரீம் ஃபில்லிங் வந்து போட்டுடலாம். இப்போ எல்லா கப்ஸ்லேயும் வந்து க்ரீம் ஃபில்லிங் வந்து போட்டாச்சு. இது ஒரு மாதிரி லைட் எல்லோ கலரில் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு செட் பண்ணிடலாம்.
எல்லா டேபிள்ஸும் தப்பு தப்பாக எழுதி வச்சிருக்க. என்ன இது எல்லாமே தப்பு தானே?
எல்லாமே தப்பு இல்லை.
ஆமாம், இது என்ன அழிக்கவே முடியாது. அப்பா எழுதிட்டியா?
ஆமா, இல்ல தப்பு எந்த இல்லை.
சரி, 5 times 5 எவ்வளோ சொல்லு? 5 times 5 எவ்வளோ? 5 times 5 எவ்வளோமா?
25.
அப்போ நீ என்ன எழுதியிருக்க? 1 2 3 போட்டு வச்சுருக்க எல்லாத்துலேயும் ஃபுல்லாக.
என்ன?
This one. Yeah.
Next அடுத்த லேயர் வந்து பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா மேங்கோ ஜெல்லி தான் வந்து எடுத்துருக்கிறேன். மேங்கோ ஜெல்லி தான் சேர்க்கணும்னு இல்லை, வேறு எந்த ஃப்ளேவரில் இருந்தாலும் சேர்க்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி வந்து மேங்கோ ஜெல்லி என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால அதை வந்து சேர்த்துட்டு பண்ணுறேன். இதில் வந்து இந்த ஜெல்லி பவுடர் மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். அந்த ஜெல்லி பவுடர் சேர்க்குறத வந்து அப்படியே வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லி பவுடர் சேர்த்துட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா பாயில் ஆகி வரணும். நல்லா பாயில் ஆகி வந்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு ட்ரேயில் வந்து நம்ம ஊற்றி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு அகலமான ட்ரேயில் வந்து ஊற்றி வச்சுட்டேன். இது வந்து செட் ஆகிறதுக்காக ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட போகிறேன். இதுக்கு அடுத்தது எனக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாரமாவை வந்து காலேஜ்லேருந்து அழைச்சிட்டு வரணும். அதுக்கு தான் இப்போ வந்து நான் போக போகிறேன். ஃபாரா வந்து காலேஜ்லேருந்து அழைச்சிட்டு வரதுக்குள்ளே டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:30 மணி ஆகிடுச்சு. ஏன்னா வர வழியெல்லாம் சரியான மழைங்க. அதனால பார்த்திங்கன்னா வரத்துக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் போய் ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணணும். எனக்கு வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்குறோம். ஏன்னா வந்து பிள்ளைங்களை போய் காலேஜில் ஸ்கூல்லேருந்துலாம் வந்து அழைக்கிற வேலை என்னோடது தான் அப்படிங்கிறதுனால சம்டைம்ஸ் வந்து ஹஸ்பண்ட் போய் அழைச்சிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா காரில் போகிறத விட பைக்கில் வந்து ஜாம் இருக்காது அப்படிங்கிறதுனால அவங்க போய் சம்டைம்ஸ் அழைச்சிட்டு வந்துடுவாங்க. இப்போ வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. பார்த்தீங்கன்னாலும் தெரியும் எங்கள் ஏரியா இப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த நோன்பு நேரத்தில் வந்து வெளியில் போயிட்டு வர்றதுக்கு இந்த மாதிரி வெதர் இருந்தால் நல்லா தான் இருக்கும். நான் கிளம்பி போகிறப்பெல்லாம் சரியான வெயிலாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து மழை வந்துட்டதுனால கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் நான் வீட்டிலேருந்து கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி சமோசாக்கான ஃபில்லிங்கும் வந்து செஞ்சு வச்சுட்டு தான் போயிருந்தேன். இதை வந்து நான் வீடியோ எடுக்கல, ஏன்னா ஆல்ரெடி இந்த ரெசிபிலாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனால. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செட் பண்ண வச்சுருந்த ஜெல்லியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே செட் ஆயிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிடலாம். ஜெல்லி வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. எனக்கு வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. இது அப்படியே பண்ணுறப்போ ஒரு மாதிரி சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம மேங்கோ லேயர் எல்லாமே வந்து செஞ்சு ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ண வச்சுருந்தோம். இப்போ அதை எல்லாத்தையும் எடுத்து வெளியில் வச்சிடலாம். இப்போ இது மேலே வந்து நம்ம ஜெல்லி லேயர் வந்து போட போகிறோம். நம்ம இதுக்கு மேலேயே வந்து ஜெல்லியை காய்ச்சி ஊற்றணுன்னா நம்ம அந்த ஜெல்லியில் இருக்கிற சூடில் வந்து அந்த க்ரீம் அப்படியே வந்து மிக்ஸ் ஆயிரும். அதனால் வந்து ஜெல்லியை வந்து தனியாக இந்த மாதிரி காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஃபுல்லாகவே வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ஜெல்லியை வந்து சேர்த்துடலாம். இது கூடவே வந்து மேங்கோ பீசஸ் வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போயுமே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து என்கிட்ட மேங்கோ ஒன்று தான் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால அதை ஃபுல்லாகவே நான் பியூரி பண்ணி க்ரீமில் சேர்த்துட்டேன். ஸோ அதனால் வந்து மேங்கோ சேர்க்கலை, இந்த ஜெல்லியை மட்டும் நம்ம வந்து மேலே சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இந்த மேங்கோ டிசர்ட் வந்து நல்லாவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம எப்போ சர்வ் பண்ணுறோமோ அப்போ எடுத்து வெளியில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். நோம்பு திறக்கிற நேரத்தில் கரெக்டாக வெளியில் எடுத்து வச்சோன்னா நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து அகரகர் செஞ்சு வச்சுட்டு போக சுத்தமாக மறந்துட்டேன். எப்படி மறந்தேனே தெரியல. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுடர் அகரகர் தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா இது வந்து சீக்கிரமாகவே வந்து கரைஞ்சிரும் அப்படிங்கிறதுனால இதை வந்து எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து அகரகர் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இது வந்து க்ரீன் கலர் வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து நான் பிஸ்தா ஃப்ளேவரில் தான் வந்து செய்ய போகிறேன். இதுவுமே நான் புதுசாக தான் ட்ரை பண்ணுறேன். இந்த அகரகர் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் நல்லா வந்து காய்ச்சிக்கலாம். இது நல்லா காய்ச்சினதுக்கப்புறமா இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு பால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். திக்கான பால் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். பால் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த பிஸ்தா மில்க் ஷேக் பவுடர் வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது வந்து வீட்டில் இருந்தது, அதுதான் வந்து சேர்க்குறேன். இது வந்து லாஸ்ட் மினிட்ல தான் வந்து யோசித்தேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி செஞ்சு வச்சா தான் சாப்பிட்றாங்க. அதனால இன்றைக்கி என்னடா பண்ணலாம் அப்படின்னு தோன்றப்ப இதை வந்து செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருந்தேன். இப்போ இந்த மில்க் ஷேக் பவுடர் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுலேயும் வந்து லைட்டாக இனிப்பு இருக்கும், இருந்தாலும் இனிப்பு பத்தாது அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் சுகர் வந்து நான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து அகரகரும் வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நல்லா டேஸ்டியாக நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு ட்ரேயில் வந்து ஊற்றி வச்சிடலாம். நெக்ஸ்ட் இந்த அகரகர் வந்து ஓரளவுக்கு செட் ஆனதுக்கப்புறமா இது மேலே வந்து கொஞ்சமாக பிஸ்தா வந்து கட் பண்ணி இதை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஓரளவுக்கு செட் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கணும், இல்லைன்னா வந்து அப்படியே உள்ளே போயிடும். அதனால் மேலே அழகாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக மேலே மட்டும் சேர்த்துருக்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஹஸ்பண்ட் பள்ளிவாசல்லேருந்து நோம்பு கஞ்சியும் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதையும் வந்து எடுத்து வச்சிடலாம். எது இருக்கோ இல்லையோ இது கண்டிப்பாக நோம்பு திறக்கிறதுக்கு வேணும். சமோசாக்கு வந்து ஆல்ரெடி ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மாவு வந்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ரெடி பண்ணுறேன். ஸோ அவசரமாக வந்து இங்கே பண்ணிகிட்ருக்கிறேன். அதனால் பெருசாக எதுவும் வீடியோ எடுக்கலை. இந்த ஒரு சமோசா வந்து செய்கிறது மட்டும் தான் வீடியோவே வந்து எடுத்திருந்தேன்.
இந்த நோன்பு திறக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹரிபரியாக தான் வந்து போயிட்டுருக்கோம். ஏன்னா வந்து நம்ம கிச்சனில் வந்து வேலை பார்த்துட்டே தான் நிற்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைங்க தான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்போதுமே வந்து அந்த டைமில் மட்டும் பிள்ளைங்க வந்துடுவாங்க. இல்லைன்னா நம்மளே வந்து எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா ரொம்ப ரொம்ப நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே வந்து பிள்ளைங்க வந்து உடனே வந்து கேட்டுருவாங்க, அம்மா நான் என்ன ஹெல்ப் பண்ண, நான் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுருவாங்க. ஃபாரா தசின் ரெண்டு பேரையுமே வந்து சொல்லவே வேணாம், அவ்வளோ நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க ரெண்டு பேருமே. ஸோ இன்றைக்கி வந்து நோன்பு திறக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வந்து நோன்பு திறக்கிற டைமும் ஆயிடுச்சு. நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு வந்து உட்காந்துருவோம். அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி வந்து நோன்பு திறக்கிறதுக்கு இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அல்லாஹ் வந்து எல்லா நோன்பையும் நம்மளை நல்ல விதமாக வைக்கிறதுக்கு வந்து அல்லாஹ் தான் உதவி செய்யணும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நிறையா அமல்கள் வந்து நம்ம இந்த மாதம் செய்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். பிள்ளைங்களை வந்து நோன்பு வைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக வற்புறுத்தி சொல்லுங்கள். தசீம் குட்டி வந்து இன்னும் நோன்பு வைக்க ஆரம்பிக்கல. என்னோடய தங்கச்சி மகன் நஃபியா வந்து அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு வந்து வச்சுக்கிட்டு வராங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. தசீம் குட்டியை இன்ஷால்லா அடுத்த வருஷத்துலேருந்து தான் நோன்பு வைக்கிறதுக்கு வந்து பழக்கணும். நோன்பு திறந்தாச்சு. நாங்கள் நோன்பு திறந்ததுக்கப்புறமா சிங்க்கில் வந்து எல்லார் வீட்லேயுமே இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நோன்பு திறக்கிற டைமில் வந்து நம்ம எல்லாத்தையும் வாஷ் பண்ணிகிட்டே வந்து நம்ம செஞ்சிட்ருக்க முடியாது. அதனால் அப்படி அப்படியே போட்டுட்டு போய் நோன்பு திறந்துருவோம். அதுக்கப்புறமா தான் வந்து வாஷ் பண்ணுறதெல்லாம் வாஷ் பண்ணி வைக்கணும். இதில் இருக்கிற இந்த பிளேட்ஸ்லாம் வந்து நான் டிஷ்வாஷரில் போட மாட்டேன். ஏன்னா இதில் இருக்கிற இந்த கோல்ட் கலர் வந்து போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்கும். அதனால நான் வந்து போட மாட்டேன். இந்த மாதிரி திங்ஸை மட்டும் நான் வந்து கையால் வாஷ் பண்ணி வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் வந்து டிஷ்வாஷரில் வந்து லோட் பண்ணி விட்டுருவேன். லோட் பண்ணி விட்டுட்டு நைட்டுக்கும் வந்து ஏதாவது ஜாமான் சேர்ந்துச்சுன்னா அதையும் சேர்த்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து டிஷ்வாஷர் ஆன் பண்ணி விடுவேன். மற்ற மற்ற பிளேட்ஸ் அதுக்கப்புறம் ஸ்பூன் இதெல்லாமே வந்து நம்ம டிஷ்வாஷர்லேயே போட்டுடலாம். அதனால லைட்டாக மட்டும் அதை வாஷ் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுருவேன். இதை வந்து டிஷ்வாஷரில் வந்து நம்ம லோட் பண்ணிடலாம்.
டிஷ்வாஷர் வந்து இப்போ ஆன் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து அந்தளவுக்கு ஜாமானும் சேரல பாருங்கள். இன்னுமே வந்து நாங்கள் சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டு முடிக்கலை. ஏன்னா இப்போதைக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மஹரிப் தொழுதுட்டு தான் இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துட்ருக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தராவை தொழுது முடிச்சுட்டு வந்து தான் வந்து சாப்பாடை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா முடிச்சதுக்கப்புறமா தான் டிஷ்வாஷரும் ஆன் பண்ணணும். அதுக்கேற்ற கிச்சன் க்ளீன் பண்ணுறப்ப சிங்க் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் தராவி வந்து தொழுவ போயிடுவேன். இப்போதைக்கு வீட்டில் தான் வந்து தராவி தொழுதுக்கிறோம். ஏன்னா வந்து வெளியில் போய் தொழுறதுக்கு வந்து நமக்கு டைம் வந்து சரியாக வராது. ஏன்னா வந்து இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமெலாம் போனோன்னா ஓகே, மற்றபடி மற்ற நாளில் போனோன்னா பிள்ளைங்க காலையில் ஸ்கூலுக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிறதுனால வீட்லேயே நாங்கள் வந்து தொழுதுக்கிறோம். தசீனும் அவங்க அத்தாவும் மட்டும் வந்து பள்ளிவாசலில் போய் தொழுதுக்கிறாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுது. வீட்லேயே தராவை வந்து தொழுது முடிச்சாச்சு. தொழுது முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து இப்போ சஹர் சாப்பாடு தான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெஜிடபிள் ஏதாவது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ப்ரோக்கோலி கேரட் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுதான் ப்ரோக்கோலி கேரட் ஃப்ரை மாதிரி பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து மட்டன் கறி தான் வைக்கலான்னு இருக்கேன். அதுவும் சிம்பிளாக வந்து ஒரு மட்டன் கறி செஞ்சிடலான்னு. ஏன்னா வந்து ஹெவியாக எது செஞ்சாலும் பிள்ளைங்களும் சாப்பிட மாட்றாங்க, ஹஸ்பண்டும் சாப்பிட மாட்றாங்க. எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்றாங்க. ஏதோ பேருக்குன்னு தான் செஞ்சு வைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த ப்ரோக்கோலி ஃப்ரைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஆனியன் அதுக்கப்புறம் வந்து கார்லிக் சேர்த்துட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். அது ரெண்டும் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரோக்கோலி அப்புறம் கேரட் வந்து சேர்த்துடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இது கூட வந்து நீங்கள் பீன்ஸ் இல்லைன்னா பேபிகார்ன் இதெல்லாம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து என்கிட்ட ப்ரோக்கோலி கேரட் மட்டும் இருந்ததுனால அதை வந்து சேர்த்துருக்குறேன். இதில் வந்து தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். காரத்துக்காக நான் சில்லி ஃப்ளேக்ஸ் மட்டும் தான் வந்து சேர்க்குறேன். நீங்கள் கொஞ்சமாக பெப்பர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை வேறு எதுவுமே நான் சேர்க்க போகிறதில்ல. அவ்வளோதான். இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் மாதிரி குக் ஆனாலே போதும். இதெல்லாம் வந்து ஹாஃப் குக்குடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் நம்ம குக் பண்ணிவிட்டு இதை லிட் போட்டு கவர் பண்ணி வச்சிடலாம். அது சூட்லேயே வந்து நல்லா வெந்துடும்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் கறி தான் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து குக்கர் தான் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ப்ரெஷர் குக்கர் வந்து பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வினோத் ப்ரெஷர் குக்கர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ பேன் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து பட்டை அப்புறம் ஏலக்காய் வந்து சேர்த்துருக்குறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போக இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்ந்து ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் வந்து நான் சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா குயிக்காக வதங்கி வரதுக்காக இதில் வந்து உப்பு வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து ஆணத்துக்கு தேவையான உப்பை வந்து இதுலேயே வந்து நான் சேர்த்துருவேன். இப்போ சேர்த்துட்டு வதக்கிறப்ப கொஞ்சம் குயிக்காகவே வந்து தக்காளி வதங்கிரும். இப்போ இதில் வந்து நான் மிளகாத்தூள் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லை வேறு எந்த மசாலாவும் நான் இப்போ சேர்க்கல. மஞ்சத்தூள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மட்டன் அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா தோலோடு தான் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா தோலை எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் தோலோடு சேர்த்தா வந்து நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டில். அதனால தோலோடு சேர்த்துருக்கிறேன். ஆனால் தோல் வந்து சாப்பிட மாட்டோம், அதை எடுத்து போட்டுட்டு தான் சாப்பிடுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி மசாலா நான் வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த ஒரு மசாலா மட்டும் தான் வந்து சேர்த்துருக்கிறேன். லைலா என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளியனூர்லேருந்து இந்த மசாலா வந்து என்னோட சிஸ்டர் தான் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அந்த மசாலா தான் வந்து நான் சேர்க்க போகிறேன். இது வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து வேறு எந்த மசாலாவும் வந்து சேர்க்க தேவையில்லை. இல்லை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மசாலா மட்டும் நான் வந்து சேர்த்துருக்கிறேன். இதை வந்து சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நிறைய ஆணம் வந்து வைக்க போகிறது கிடையாது, கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக மட்டும் நான் தண்ணி சேர்த்துட்டு நான் வந்து சமைச்சிக்கிறேன். ஏன்னா ஒரு வேளை தான் சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால நிறைய ஆணம் தேவைப்பட மாட்டேங்குது. இதுவே வந்து நாளைக்கு வரைக்குமே இருக்கும் எனக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா வந்து வேணும் அப்படின்னாக்கா நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுக்குறேன். அதில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அவங்க வந்து மட்டன் மசாலா மட்டும் தான் ரெடி பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. வந்து கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து உண்மையிலேயே ரொம்பவே நல்லாயிருக்கு. இப்போ இதை தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த லிட் போட்டு கவர் பண்ணி இதை வந்து நம்ம குக் பண்ணிக்கலாம்.
ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறமா இதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா மணமாக நல்லா சூப்பராக இருக்குது. இதில் வந்து கொஞ்சமாக பாதாம் மட்டும் அரைச்சி சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி துவைக்கலாம். அவ்வளோதான், ஆணம் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு நான் வந்து இப்போ தூங்க போகிறேன். ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் குக்கரில் இங்கே ரெடி பண்ணிட்டேன். என்னடா இவ்வளோ கொஞ்சமாக ரைஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே எல்லாருமே ரொம்ப கொஞ்சமாக தான் வந்து சாப்பிட்றாங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா 5:30 ஆகுது. 5:30க்கு தான் நாங்கள் எப்போதுமே சாப்பிட ஆரம்பிப்போம். இங்கே வந்து 6:15க்கு தான் இப்போதைக்கு வந்து சுபுக்கு வந்து பாங் சொல்கிறாங்க. ஆனால் 5:30க்கு ஆரம்பித்தாலும் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால 5:45க்கே வந்து சாப்பிட்டு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு தான் இருப்போம். ரைஸ் வந்து இந்த நேரத்தில் சாப்பிட முடியல அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றோம். ஆனால் வந்து இந்த அகர் அகர் இது மாதிரி எல்லாம் மிச்சம் இருக்கிறது எல்லாமே இந்த டைமில் வந்து சாப்பிட்டு முடிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி தான் எங்களோட இந்த டே வந்து போச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.